எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாவின் திருப்பெயர்களை கொண்ட இந்த திக்கிரை நாம் ஓதி வந்தால் நம் தேவைகள் உடனடியாக நிறைவேறும். பணப்பிரச்சனையாக இருந்தாலும் இந்த திக்கிரை ஓதி நாம் அல்லாவிடம் துவா செய்யலாம். இந்த திக்கிரை ஓதி வந்தால் நம் தேவைகள் உடனடியாக நிறைவேறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். யா வஹாபு யா ரஸாஹு ஃபன்சுருனா ஃபஇன்னகா ஹைருன் நாசிரீன். இந்த திக்கிரின் அர்த்தம், யா வஹாப் யா ரஸாக் என்று அல்லாவை அழைத்தால் பெருங்கொடையாளனே உணவளிப்பனே என்று அர்த்தம். நம் அல்லாவை புகழ்ந்து அழைத்து திக்கிர் செய்யும் பொழுது அல்லாஹ் நமக்கு உடனடியாக கண்டிப்பாக நம் தேவைகளை நிறைவேற்றுவான். யா அல்லாஹ், உன்னை தவிர உதவி செய்வதில் சிறந்தவன் வேறு யாரும் இல்லை என்று சொல்லும்போது இன்னும் அல்லாஹ் நம் மீது இரக்கப்படுகிறான். அவனிடத்திலே நாம் புகழ்ந்து கேட்கும்போது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஆகவே இந்த திக்கிரை நாம் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய தேவைகளையும் நிறைவேற்றுவான். இந்த திகிர் ஓதுவதற்கு முன்பு சலவாத் ஓதிக்கொள்ள வேண்டும். எந்த சலவாத்தினாலும் ஓதிக்கொள்ளலாம். ஓதி முடித்த பின்னும் சலவாத் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யவும். தொழுகை அல்லாத நேரத்திலும் பெண்களும் இந்த திகிரை ஓதி வரலாம். ஒழு செய்துவிட்டு ஓதினால் மிகவும் நல்லது. நாம் எந்த திகிரானாலும் தொழுதுவிட்டு ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் இன்னும் விரைவாக நிறைவேறும். ஐவேளை தொழுதுவிட்டும் இந்த திகரை ஓதி அல்லாஹ்விடம் நாம் துவா செய்யலாம். ஐநூறு முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். நம் தேவைகள் நிறைவேற, கடன் பிரச்சனை இருந்தாலும் அதுவும் நீங்க எல்லாவற்றுக்கும் நாம் இந்த திக்கிரை ஓதி வரலாம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லா.